நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் வரவுக்கு மேல் செலவுகள் அதிகரித்து பண தட்டுப்பாடு உண்டாகும். ஆனால் இறைவன் அனுக்கிரகத்தால் எப்படியாவது பணம் வந்து உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நல்ல ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு ஏற்றமான பலனவே கொடுக்கும். செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருப்பதால் விவசாய தொழிலில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குடும்பத்தில் குதூகலம் நிலவும். புதன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால் அரசாங்க வேலை பார்ப்பவர்கள் அற்புதமான பலனை பெறுவீர்கள். நடக்குமா என்று நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் நடந்து சந்தோஷத்தை கொடுக்கும். மன மகிழ்ச்சிக்காக அதிக பணம் செலவு செய்ய நேரிடும். குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் நீண்ட காலமாக தொந்தரவு செய்த நோய் அகலும். ஆன்லைன் வர்த்தகங்கள் சூடுபிடிக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருப்பதால் புதிய சொத்துக்கள் வாங்குவீர்கள். உறவினர்களும் நண்பர்களும் மனதுக்கு இதமாக நடந்து கொள்வார்கள். இழுவையாக இருந்த வழக்கில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சனி 9ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு சம்பந்தமில்லாத காரியத்தில் மட்டும் பட்டுப்படாமல் நடந்து கொள்வது நல்லது. அதுதான் குடும்பத்திற்கும் நல்லது. ராகு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் பெரிய மனிதர்களின் சந்திப்பு, நல்ல காரியம் நடக்கும். கேது 4ஆம் வீட்டில் இருப்பதால் வீட்டு மனை வாங்கி அதில் பத்திரம் போடுவீர்கள். அதனால் மிகப்பெரிய சந்தோஷம் அடைவீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக காரியமாற்றுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவில் குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.